ஹாய் ஹலோ மக்களே, ஆட்டு பிரியர்களே, welcome welcome welcome. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீக்கெண்டு வீடியோங்க. ரொம்ப வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி இந்த 3 பேரையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். எதுக்கு அப்படின்னா குளிக்க வைக்கிறதுக்குங்க. இவனுங்களை குளிக்க வைக்கணும் அப்படின்னாலே ஒரு பெரிய அக்கப்போர். ஸோ அந்த வேலைக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கூட்டிகிட்டு போகிறோம். அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சுத்தமாகவே கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, வரவே மாட்டேங்கிறாங்க. இல்லை அப்படின்னா போனாலே என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா சந்தோஷமாக ஜாலியாக பின்னாடி வருவானுங்க. ஆனால் வந்து அந்த கார்னருக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாலே அந்த ஃபேக்ட்ரியோட கார்னரில் தான் பம்பு செட் இருக்குது. அங்கே நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாலே அங்கே என்ன தான் இருக்குது, அந்த பம்பு செட் இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து பயப்படுறது. அப்புறம் அக்கா தான் வந்து ரொம்ப பெரிய பங்களிப்பு ஆடுகளுக்கு. அக்கா இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ அக்கா பின்னாடி நல்லா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்குவாங்க. சரி, வெயில் வேறு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஸ்டில் ஒரு டவுட் இருந்துச்சு, சரி என்ன பண்ணலாம், குளிக்க வைக்கலாமா இல்லை தள்ளி போடலாமா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பட் வந்து ஒரே ஃப்ரெஷ்ஷாகவே இல்லாத மாதிரி இருக்குது. அதுவும் அவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பேர் தான் மிட்டு. அவனை தான் ஃபஸ்ட்டு குளிக்க வைக்க போகிறோம். இவனோட பாடியில் பார்த்தோம் அப்படின்னா என்னமோ தெரியல, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி ஃபீல் இருக்குது. பக்கத்தில் அவனும் பார்த்தோன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருந்தான். ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி எல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருந்து அதுக்கப்புறம் அந்த ருட்டீனை வந்து சரியாக ஃபாலோ பண்ண முடியாமல் போயிடுச்சு. சரி இன்றைக்கி விட வேண்டாம், நம்ம இன்றைக்கி என்ன பண்ணி விட்டுறலாம், ரெடி பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து தலையில் ஊற்றி சிக் ஷாம்பு எடுத்து 4 சிக் ஷாம்பு எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி தேய்ச்சி குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அந்த வேலையை தான் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். என்னமோ தெரியலிங்க, குளிக்கணும் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டப்படுத்துகிறானுங்க. கட்டி வச்சு குளிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டானுங்க. 4 மாதம் 5 மாதம் தான் ஆகுது, இப்போவே இவ்வளோ குறும்பு பண்ணுறானுங்க. இவனுங்களை நினச்சாலே ஃப்யூச்சரில் எப்படி இவனுங்களை குளிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கட்டி போட்டு வளர்த்துறதுல வந்து சுத்தமாகவே உடன்பாடு கிடையாது. ஆனால் இவனுங்க பண்ணுறதை பார்த்தா வேறு வழி இல்லாமல் போயிடும்னு தோணுது. விட்டால் ஓடிடுவான் போல் இருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கான். ஸோ இவனுக்கு முடி கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலேயே பார்த்தோன்னா இவனுக்கு ஒரு 2 ஷாம்பு எக்ஸ்ட்ராவாக தான் என்ன ஆகும் அப்படின்னா செலவாகும். நல்ல பையங்க, ஆனால் என்ன கொஞ்சம் குறும்புக்காரன், அதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ மண்டை கிண்டை கை கால் வாய் உதடு எல்லாம் பிடிச்சி நல்லா ரஃப் அண்ட் டஃப்பாக தேய்ச்சி இந்த காதில் பார்த்தோன்னா உளி வந்து உக்காந்துக்குங்க ஆட்டுக்கு. அப்பப்போ ஒரு சின்ன ரவுண்டாக ஒரு கடுகு சைஸில் கடுகு மாதிரியே இருக்கும்.
அதை நம்ம என்ன பண்ணணும்னா அப்பப்போ செக் பண்ணி செக் பண்ணி காதிலிருந்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க மேய போகிறாங்கல்ல, மேய போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது எங்கே இருந்தாவது வந்து அது வந்து அவங்க காதில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் செக் பண்ணி அதை மட்டும் நம்ம அப்பப்போ எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அது உள்ளுக்குள்ளே போய் ஆட்டுக்கு வந்து தொந்தரவு பண்ணும். ஸோ அதை வந்து பராமரிக்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை. மேக்ஸிமம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தோன்னா சந்தோஷத்துக்காக தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பிரியம் ஒன்று இருக்கும் ஆட்டு மேலேயும் ஆட்டு வளர்ப்பு முறை மேலேயும். ஸோ அதுக்காக தான் பார்க்குறீங்கன்னு தெரியும். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு சேனலு. அது உங்களுடைய பாருங்கள் பாருங்கள் உட்கார மாட்டேங்கிறான் பார்த்தீங்களா, அதான் பிரச்சனை. அவனை பிடிச்சி அமுத்தி உட்கார வச்சு ஏறி அப்போ தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவனை ரெடி பண்ண முடியும். அதான் சொன்னேன்ல குறும்புக்காரன், அவ்வளோதான். அவங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும், பிடிக்கும். இன்னொன்று அந்த கிளைமேட் வேறு கொஞ்சம் சில்லாக இருக்கா, அதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறானுங்க. ரெடி ஆகிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இவனுக்கு முடிச்சுட்டு இன்னும் 2 பேர்த்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். இவன் கொஞ்சம் சுத்தமானவன் தாங்க, கொஞ்சம் கவனமாக தான் என்ன பண்ணுவான்னா உட்காருவான். ஒரு செகண்டு பார்ப்பான், அங்கே என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பான். மற்றபடி ஒன்றும் பெருசாக வந்து கம்ப்ளைண்ட் கிடையாது. இந்த கால்லலாம் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லாவே என்ன இருக்குன்னா ஒட்டி இருக்கும். அவங்க சம்டைம்ஸ் அவங்களோட புழுக்கையே ஒட்டி இருக்கும். இல்லைன்னா சின்ன பொடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏதாவது ஒன்று என்ன இருக்கும் அப்படின்னா ஒட்டி இருக்கும். ஸோ நல்லா பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக தேய்ச்சி கழுவி பக்கெட் நம்ம குளிக்கிறதுனா கூட இவ்வளோ சேர்த்து தேய்ச்சி டைம் எடுத்து குளிக்க மாட்டோம் போல் இருக்குது. ஆனால் இவனுங்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா சரியாகும். ஏன்னா இப்போ குளிப்பாட்டிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு மினிமம் ஒரு 2 வாரம் இல்லைன்னா ஒரு 2-3 வாரமாவது ஆயிரும்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா வந்து கிளைமேட்டு வேறு இப்போ ஜூலை மாதம் ஆயிடுச்சுங்களா, அது ஒரு பெரிய பயமாக வேறு இருக்குது. எங்கே ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுமா, சளி கிளி பிடிச்சிக்குமோ அப்படின்னு. சளி பிடிச்சிடுச்சுன்னா அவ்வளோதான், சுத்தமாக மேய்ச்சலை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எதுவுமே என்ன பண்ண மாட்டானுங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடுவானுங்க. சாப்பிட மாட்டானுங்க, சாப்பிட்றது அப்படியே என்ன பண்ணிடுவானுங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுவானுங்க. அது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப என்னவாக இருக்கும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். சரி, ஒரு வழியாக வந்து நல்லா என்ன பண்ணியாச்சு, ஷாம்பு நுர போக போக ஃபுல்லாக தேய்ச்சி கழுவியாச்சு. இப்போது இவனில் அப்படியே என்ன பண்ண போகிறோன்னா ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று பண்ண போகிறோம். அந்த முக்கியமான வேலை தான் என்ன அப்படின்னா, பாருங்கள் எப்படி தாவறான் பாருங்க, எப்படி தாவறான் பாருங்க. தண்ணி மூஞ்சி ஊற்றுனாலே அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா பறப்பான். அவனை பாருங்கள், கால் அங்கே பாருங்கள், பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பான். பிடிச்சிடணும், இல்லை அப்படின்னு வைங்களே சிம்பிடுவான். அதனாலேயே அவனை என்ன பண்ணிக்கிறதுனா பத்திரமா என்ன பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா வலுவாகவே வந்து பிடிச்சிக்கிறது.
ஸோ முடி ஜாஸ்திங்க இவனுக்கு நல்லாவே. என்னதான் அப்படின்னா முடி வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து கொஞ்சம் அதிகம்தான். பாருங்கள் பாருங்கள், அப்படியே நேராக லேக்காக தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற தொட்டியில் விட்டுடணுங்க. அவ்வளோதாங்க. சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு நீச்சல் பயிற்சின்னு சொல்லுவாங்க. இந்த சண்டை போடுற ஆட்டுகளுக்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த மூச்சு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும், ஸ்டாமினா வந்து கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டுக்காரங்களாம் இது பண்ணுவாங்க. ரொம்ப பெருசாக சண்டையோட நோக்கத்தில் இதை பராமரிக்கிறது கிடையாது. பட் ஸ்டில் ஷாம்பு எல்லாம் போட்டு குளிச்சுட்டு வந்திருக்கிறோம், அதுக்கும் வந்து கொஞ்சம் சத்தாக இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விடுறோம். அதுக்கப்புறம் தூக்கி இறக்கி வெளியே விட்டாச்சு. நல்லா காலெல்லாம் பிடிச்சி என்ன பண்ணும் அப்படின்னா புழிஞ்சிடணுங்க. ஏன்னா அவனுக்கு அந்த இடத்துலலாம் பார்த்தோன்னா இவனுக்கு எஸ்பெஷலி மிட்டுக்கு பார்த்தோன்னா ஃபுல் முடி இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி சிலுப்புறான் பாருங்கள், அங்கே பாருங்கள், ரெடி ஆகிட்டானுங்க. வீட்டில் சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோவை காமிச்சோன்னு சொல்கிறாங்க, செம ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தாலே தெரியுது. பாருங்கள் புழுக்கெல்லாம் போடுறான் பார்த்தீங்களா. அந்த குளித்து அவன் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி பதட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருப்பான். அதெல்லாம் முடிஞ்சோடனே நேராக போய் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவனை அவனே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிப்பான். இன்னும் அடுத்தது நம்ம பண்ண வேண்டிய வேலை பட்டுக்கு தாங்க. அவன் பயங்கரமான டிக்கெட்டுங்க, பார்க்குறக்கு பயந்த சுபாவமாகவே தான் இருப்பான். ஆனால் சரியான எப்படி நீச்சல் அடிக்கிறான் பார்த்தீங்களா, செம்மையாக நீச்சல் அடிப்பான், சூப்பராக நீச்சல் அடிப்பான். என்ஜாய் பண்ணி அந்த வேலையை அவன் பண்ணுவான். ரொம்ப தைரியசாலி வேறு அவன். ஆனால் பயப்படுவான், பட்டு இல்லாமல் இருக்கவே மாட்டான், பயந்துக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் வந்து செம்ம ஃபார்மில் இருப்பானுங்க இவன். அவனாச்சும் அவன் வேலையாச்சும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவான்னா யாரையும் தொந்தரவு பண்ணாமல் அவன் வேலையை செஞ்சிட்ருப்பான். ஸோ நல்லா ஃபுல்லாக என்ன பண்ணியாச்சு அப்படின்னா தொட்டியில் நீச்சல் அடிக்க வச்சு அடுத்ததை இவனை எடுத்துகிட்டு போய் அதே ஷாம்பு தான். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாகிடுச்சுங்க. போட்டு அந்த மிட்டுவை பண்ண வேலையை பார்த்து இவங்களுக்கு கொஞ்சம் என்ன ஆயிடுச்சுன்னா ஆர்வமாயிடுச்சு. பார்த்தீங்களா, மற்றவனுக்கெல்லாம் அவனை மிட்டுவை வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. பட்டுவை தான் இந்த மாதிரி எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா குளிக்க வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர், ஒன்றும் பண்ண மாட்டான். ஆனால் ரொம்ப வலுவானவன், ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் இருப்பான். ஸோ இவனை ஃபுல்லாக பிடிச்சி என்ன பண்ணியாச்சு அப்படின்னா நிற்க வச்சு நல்லா ஆளுக்கு ஒரு ஒரு பாகம் பிரிச்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லி பிரித்தாச்சு. என்ன எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிருச்சு இவனை பார்க்கும்போது. பாருங்கள், ஒரு மாதிரி ஆகிட்டான், காக்கா மாதிரி ஆகிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி தான் நிற்கிறான். எங்கே சளி கிளி வந்துடுமோன்னு ஒரு பயம்தான். சரி இவனை கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணியாச்சு. இவன் கொஞ்சம் சுத்தம் இல்லாதவனுங்க, எங்கேயாவது போய் அப்படியே உட்காந்துக்குவான். மண் இருக்கா, தூசி இருக்கா, புழுக்கை இருக்கா, எதுவுமே என்ன பண்ண மாட்டான் அப்படின்னா கண்டுக்க மாட்டான். அப்படியே போய் என்ன பண்ணிடுவான்னா உட்காந்துக்குவான்.
செம்ம கோஆப்ரேஷனுங்க அந்த அக்கா. சூப்பராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து ஒர்க்கர், ஒரு இடத்துல வேலை போயிட்டுருக்காங்க. ஆனாமே பார்த்தோம் அப்படின்னா அவங்க சின்ன வயசில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையில் அந்த ஞாபகத்தில் வேலையெல்லாம் லீவ் விட்டுட்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு இந்த ஆட்டையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கிறாங்க. ஸோ நல்லா ஒரு செம்ம சப்போர்ட்னு சொல்லலாம். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா அவனுக்கு எல்லாருமே வந்து அந்த அக்கா பின்னாடியே என்ன பண்ணிகிட்டு இருப்பானுங்கன்னா நல்லா சுற்றிட்டு இருப்பானுங்க. ஸோ இவனை குளிப்பாட்டுறது கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா வந்து இவனுக்கு முடி ஒன்றும் பெருசாக அதிகமாக இருக்காது, முடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தூக்கி ஜம்முன்னு என்ன பண்ணியாச்சுன்னா சர்ருன்னு அவனுக்கு 4 ஷாம்புனா இவனுக்கு 3 ஷாம்பு தான். 3 ஷாம்பு போட்டு சீக்கிரமாகவே என்ன பண்ணியாச்சுன்னா இவனை வந்து குளிக்க வச்சாச்சு. கை கால் கழுத்து மண்டை கிண்டை எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணியாச்சுன்னா குளிக்க வச்சாச்சு. அடுத்தது என்ன, இவனை குளிக்க வச்சதுக்கப்புறம் இவனையும் அதே மாதிரி என்ன பண்ணோம் அப்படின்னா ரெடி பண்ணுறதுக்காக அப்படியே சும்மா சூப்பராக இருக்கிற கொஞ்சம் மிச்சம் மீதி இடத்துலலாம் தண்ணி கிண்ணி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா வடித்து ஃப்ரெஷ்ஷாக அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சூப்பராக தூக்கிட்டு போய் இவனையும் தொட்டியில் விட்டுற வேண்டியது தான். ஆஃப்டர் பாத் பாருங்கள், இவன் ஸ்விம்மிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறான் பார்த்தீங்களா. அதுக்கு தான் குளிப்பாட்டுறது. ஸோ ஒன்று அவங்க சுத்தமாக இருக்கணுங்கிறது ஒன்று, இன்னொன்று ஃப்ரெஷ்னஸ் அவங்களுக்கு கிடைக்கும். நமக்கும் அப்படி தானே வெடக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமாக வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இவன் செம்ம ஸ்விம்மருங்க, சும்மா அப்படியே ஜாலியாக சூப்பராக என்ன பண்ணுவான்னா நீந்துவான். அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் வெளி விட்டாச்சு. அடுத்த ஆள் தான் நம்ம காளியம்மாள். அந்த காளியம்மாள் தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏனென்றால் அவங்க பாருங்கள் எங்கே நிற்கிறாங்கன்னு பாருங்கள்.
दौड़ता देखे।
அந்த பாப்பா பாருங்கள் சூப்பராக வேலை செய்து பாருங்கள். அந்த காளி பாருங்கள், இவன் நல்லா சும்மா சிலுப்பி தண்ணியெல்லாம் உதறி விட்டு ரெடி ஆகி அப்படியே சும்மா ஜம்பிங்கெல்லாம் பயங்கரமாக பண்ணுவான் இவன். காளி பாருங்களா, அப்படியே அந்த காளி பாருங்கள் அப்படியே பயந்து ஓடுது பார்த்தீங்களா. தம்பி போய் என்ன பண்ணுவான்னா அதை பிடிச்சி தூக்கிட்டு வரணும், இல்லைன்னா அவள் எஸ்கேப் ஆயிடுவாள். இவளுக்கு சுத்தமாகவே பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப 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 பிடிக்காது. ஸோ லாஸ்ட் ஆடு இதுதான். இதை வந்து தூக்கிட்டு போய் இதோட வேலையும் செய்யணும். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், பார்க்குறவங்க இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு ஆர்ட்டில் வந்து பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் நாங்கள் பண்ணுற வேலையை வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா யாருக்காவது ஷேர் பண்ணி விட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இவனுமே நல்ல ஸ்விம்மர் தாங்க. வால் பெருசாக இருக்குது, பிடிக்கிறதுக்கு நல்ல க்ரிப்பாக இருக்குது. ஸோ நல்லா ஸ்விம் பண்ணுவான். ஸ்விம் பண்ணி தூக்குனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நிற்க வச்சு சக்கையாக குளிக்க வைக்கணும். இவனுக்கு ஒரு 2 ஷாம்பு 3 ஷாம்பு போதுங்க. மொத்தம் 10 ஷாம்பு, இவனுக்கு 2 ஷாம்பு 3 ஷாம்பு போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா முடியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இவனை குளிக்க வச்சதுக்கப்புறம் செம்ம சர்ப்ரைஸுங்க எங்களுக்கு. அந்த சர்ப்ரைஸ் என்னங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. சும்மா அப்படியே அவன் கலரு தண்ணி ஊற்றி ஊற்றி தேய்க்க தேய்க்க அப்படி ஒரு மேஜிக்கல் பிளாக்காக மாறுதுங்க. அப்படியே ஷைனிங் பிளாக்காக மாறுது. ஆக்சுவலாக இவனை ரொம்ப இவளை ரொம்ப காளி, இவளை ரொம்ப தேடி வச்சு சொல்லி பிடிச்சது. அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த கலரே ரொம்ப தூக்குனாப்புல இருக்கும். ஸோ இவனையும் பிடிச்சி நிற்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இவன் ரொம்ப கஷ்டம். குழந்தைங்க யாருமே பக்கத்தில் வரல பார்த்தீங்களா? ஏன்னா இவன் வந்து வம்பு பிடிச்சவன், பிடிச்சி இடிப்பான், பிடிச்சி முட்டுவான். நம்மளே ஏதாவது போனோம் அப்படின்னா காலை தூக்கிட்டு ஸ்வங்கின்னு மண்டையில் சொருகிறதுக்கு வருவான். பயங்கர குறும்பு பிடிச்சவன். அந்த அக்காவுக்கு மட்டும்தான் கேட்பான், அந்த அக்கா கூட மட்டும்தான் இருப்பான். நம்ம எது போனாலும் என்ன பண்ணுவான்னா நம்மள்ட்ட சிலிப்பிட்டே தான் வருவான். அதனால் இப்போ கூட பாருங்கள், அந்த அக்கா ஊத்துறதுனால அவனுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, அவளுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. சூப்பராக என்ன பண்ணியாச்சுன்னா தண்ணி எல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மறுபடியும் அந்த அக்காவுக்கு தான் thanks சொல்லணும். சூப்பராக என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் போய் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஊற்றிட்டுருக்காங்க. பாருங்கள், கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த பிளாக், அந்த மேஜிக்கல் பிளாக் வந்துருச்சு பார்த்தீங்களா? அவனுக்கு ரெண்டு பேரும் காஞ்சிட்ருக்கானுங்க, வெயில் காஞ்சிட்ருக்கானுங்க. இவனுக்கு அப்படியே நல்லா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மேஜிக்கல் பிளாக் வந்துடுச்சு. மிட்டு பட்டு காளி. ஸோ காளி குளிக்க வைக்கிறதும் ஈஸி, பட்டு குளிக்க வைக்கிறதும் ஈஸி. மிட்டுக்கு தான் முடி அதிகமாக இருந்தனால என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாச்சு. ஸோ மறக்காமல் சேனலை என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். ஸோ இது நீங்கள் உடனே இல்லைன்னா டைம் கிடைக்கும் போது நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது, அதுக்காக தான் பெல்லை வந்து தட்டி விட சொல்கிறது. ஸோ மேக்ஸிமம் அந்த வேலையை என்ன பண்ணிடுங்க, பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பண்ணுற எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேவராக இருக்கும் அது. ஸோ அந்த வேலையை கண்டிப்பாக பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி அந்த வேலையை பண்ணி இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு நன்றி. இவனும் பார்த்தோன்னா நல்லா நீந்துறான் பார்த்தீங்களா, சூப்பராக நீச்சல் அடிப்பான். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், நல்லா ஜாலியாக ஜம்முன்னு நீச்சல் அடிப்பான். என்னென்னா 3 பேர்த்தையும் ஒட்டுக்கா போட்டால் பிரச்சனை கிடையாது, 3 பேர் இருந்துக்குவானுங்க. ஆனால் என்னென்னா 3 பேர்த்தையும் ஒட்டுக்கா போட முடியாது, தொட்டி பத்தாது. இப்போ இவன் காது பாருங்கள் எப்படி ஆட்டுவான் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரே நிமிஷம் பாருங்கள், அந்த காது ஆட்டுறது செம்மையாக இருக்கும். அங்கே பாருங்கள், மனுஷன் மாதிரியே பண்ணுவாங்க. வெள்ளாடு வெள்ளாடு தான். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், எப்படி எப்படி ஆட்டுறான் பார்த்தீங்களா, கழுத்தை எப்படி திருப்புறான் பார்த்தீங்களா, மனுஷன் மாதிரியே பண்ணுறாங்க. தெரியல, ஒருவேளை தண்ணி கிண்ணி உள்ளே போயிடுச்சா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் வந்து காது வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ பார்த்தீங்களா, மிட்டு எவ்வளோ அழகாக நிற்கிறான். பட்டு பார்த்தீங்களா போய் உட்காந்துட்டான். இப்போ தான் தண்ணி ஊற்றுனது கரெக்டாக மண்ணில் போய் உட்காரான் பார்த்தீங்களா. இதுதான் இவங்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைங்க. எங்கேனாலும் என்ன பண்ணிடுவான்னா போய் உட்காந்துக்குவான். காமன் குவைட்டாக தான் இருப்பான். ஆனால் வந்து நீட்டாக இருக்காங்கிறது பார்க்க மாட்டான். இவன் ஒரு மாதிரி இருக்கான், கடுப்பில் இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் இன்னும் காலி காதெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கான்னா கரெக்ட் பண்ணி டைட் பண்ணிட்டு தான் இருக்கான். என்ன ஒரு 2 மணி 2:30 மணி ஆயிடுச்சுங்க. ஒரு 12:30 மணி 1 மணி அப்படிங்கிறப்ப தான் ஆரம்பித்தோம். இல்லை ஒரு 1:30 மணி, எஸ் ஆமாம் 12:30 மணிக்கு போயிட்டோம் நாங்கள் ஃபேக்ட்ரிக்கு. ஒரு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கோதுமையெல்லாம் கொடுத்து விளாண்டுட்டு இருந்தோம். ஒரு 1:30 மணி 1:45க்கு ஆரம்பித்தோம். 2:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. தூக்கிட்டு போய் நல்லா என்ன பண்ணியாச்சு அப்படின்னா வெயிலில் போட்டாச்சு. வெயிலில் போட்டு தலைகீழ எல்லாம் நல்லா ஃபுல்லாக நீவி விட்டு ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டு, ஐ மீன் ஹேண்ட்லேயே தான், கையிலே தான் நல்லா தொடச்சி விட்டாச்சு. திடீர்னு பார்த்தா காளியை காணோம். எங்கடா காளியை காணோம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அந்த அக்காவையும் காணோம். கரெக்டாக பார்த்தா அந்த அக்கா பின்னாடி போய் என்ன பண்ணிட்டு அப்படின்னா உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவன் தனியாக போய் என்ன பண்ணுறான்னா வெயில் காஞ்சிக்கிட்டு இருக்கான். So thank you so much. இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோஸையும் மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல்லை தட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆட்டோட ஆசையை அதிகமாக நீங்களும் வளர்த்துக்குங்க. அது உண்மையாலுமே வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். Love you all.